தமிழக அரசு நிர்வாகமே, தமிழக அரசு நிர்வாகமே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். செருப்படி மாரிமுத்துவை, அவனுக்கு துணை போன நாலு பேரை, அவனுக்கு துணை போன நாலு பேரை கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். போக்குவரத்து தொழிலாளரே, போக்குவரத்து தொழிலாளரே, போராட்டத்தை தூண்டாதே.
அன்பார்ந்த தோழர்களே, இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மண்டல நிர்வாகிகளுக்கும் இங்கு வருகின்ற பத்திரிகையாளர்கள், காவல்துறை அனைவருக்குமே என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த ஒன்பதாம் தேதி சிறப்பு இயக்கமாக வந்த தாராபுரம் ஓட்டுநர் கணேசன் அவர்களை பேருந்து நிலையத்திலே பயணிகள் நீண்ட நேரமாக காத்திருந்து பேருந்து நிலைய பேருந்து வந்தவுடன் அவர்கள் சொந்த ஊருக்கு செல்வதற்காக முண்டி அடித்துக் கொண்டு தங்களுடைய குழந்தைகளுக்கும் மனைவிகளுக்கும் இடம் பிடித்த நிலையிலே அந்த பேருந்து நிலையத்தில் இருந்த ஒரே ஒரு பேருந்து கணேசன் அவர்கள் ஓட்டி வந்த பேருந்து மட்டும்தான். அந்த நேரத்தில் இரண்டு தனியார் பேருந்துகள் இருந்தது. மொத்தம் மூன்று பேருந்துகள் தான். ஏறிய பயணிகள் அனைவரையும் உடனடியாக இறங்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி அதன் தொடர்பாக அவர் செருப்பால் அடித்திருக்கிறார் இந்த ஓட்டுநரை. அதற்கான நடவடிக்கை நாம் எடுத்து கிட்டத்தட்ட நீதிமன்றம் வரை வந்தாச்சு. ஆனால் நீதிமன்றத்தில் கடந்த பதினாறாம் தேதி அவருக்கு ஜாமீன் வழங்காமல் இருபத்தி மூணாம் தேதி முன்ஜாமீன் வழங்காமல் இருபத்தி மூணாம் தேதி வழக்கை ஒத்தி வைத்தது. வழக்கை விசாரிக்கின்ற போது நமது தரப்பு வழக்கறிஞர் அந்த காணொலியை காணுங்கள் என்று சொன்னார். ஆனால் நீதிபதி அவர்களோ இந்த காணொலியை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன், இது எனக்கு மிகுந்த வருத்தத்தை அளிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கிறது என்றார். தொடர்ந்து கணேசன் அவர்கள் மருத்துவ சிகிச்சையில கிட்டத்தட்ட இருபது நாளுக்கு மேலாக அவர் இருந்ததால் நீதி நீதிபதி அவருடைய முன்ஜாமீன் மனுவை ரத்து செய்து உத்தரவிட்டார். நாங்கள் இந்த வழக்கு பதிவு செய்த உடனே மதுரை சிட்டி கமிஷனர் அவர்களுக்கு நேரில் சென்று மனு கொடுத்தோம், அவரை கைது செய்ய சொல்லி. ஆனால் உத்தரவு எதுவும் வரவில்லை. உத்தரவு வரவில்லை என்றாலும் கைது செய்யலாம், அதுவும் செய்யப்படவில்லை. அதே போல டிஸ்மிஸ் ஆன பிறகு மீண்டும் மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் காவல்துறை கண்காணிப்பாளருக்கும் ஆணையாளர் அவர்களுக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்திருந்தோம். அந்த கடிதம் கொடுக்கப்பட்டது. இன்று வரை அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இல்லைன்னா அவ்வளவு பெரிய தீவிரவாதியா மாரிமுத்து? மாரிமுத்து அவ்வளவு பெரிய தீவிரவாதியா? பேருந்து நிலையத்துல எதுக்குங்க இந்த அதிகாரி எல்லாம்? அதிகாரியே இல்லாத காலத்துல என்னுடைய ஓட்டுநரும் நடத்துனரும் அங்க இருக்கக்கூடிய பரிசோதகரும் வசூல் செய்த தொகையில சூப்பர் டாக்ஸ் கட்டியிருக்கோம். நாம நாம சூப்பர் டாக்ஸ் கட்டியிருக்கோம். ஏன் இது என்னோட வண்டி அப்படின்ற உணர்வு அந்த டிரைவருக்கு இருக்கு, இது ஏன் வண்டி அப்படிங்கிற உணர்வு அந்த கண்டக்டர் இருக்கு. அப்ப அந்த வண்டி வழித்தடத்துல வசூலை மட்டுமே குறியா இருந்து அத்தனை கடைகளும் சூப்பர் ஸ்டாக் கட்டுனுச்சுனாக்கா அது உண்மை. அப்ப இந்த அதிகாரி இன்னைக்கு அந்த இடத்துல போட்டதுனாலதான் இன்னைக்கு நம்ம இவ்வளவு கீழ்த்தரமான நிலைமைக்கு போயிருக்கோம். ஏன் இவன் கார்பரேஷனுக்காக எந்த அதிகாரியும் உழைக்கல, அதிகாரி எவனும் கார்பரேஷனுக்காக உழைக்கல, தனியாருக்காகவோ ஆமணி பஸ்ஸுக்கு சீட்டு ஏத்துறதுக்காக இருக்கலாம். ஒரு எழுபது பயணிகள் ஏறிய அந்த பேருந்துல அவங்களெல்லாம் இறக்கி விடுனா அவங்கள வேற எந்த வண்டியில ஏத்த போற? திண்டுக்கல் வண்டி இருந்ததா, விருதுநகர் வண்டி இருந்ததா, மதுரை வண்டி இருந்ததான்னு கேட்கறேன். எந்த வண்டியுமே இல்லையே. அப்ப எதுக்காக அந்த வண்டியில இருந்து இறக்குறீங்க? தனியாருக்கு உங்களுக்கு என்ன உறவு? நீ ஏன்னா நல்லவனா, நீ நல்லவனான்னு கேட்கறேன். இந்த மாரிமுத்து குடிபோதையில் அன்னைக்கு இருந்திருக்கான். நாலு வண்டி அன்னைக்கு இருந்திருந்தா மாரிமுத்தை தூக்கி போட்டு நேரா ஜிஹெச்ல கொண்டு போய் கெமிக்கல் டெஸ்ட் எடுத்திருந்தா அவன் இன்னைக்கு அக்யூஸ்ட் இன்னைக்கு வெளியில வ- வராத அளவுக்கு பண்ணியிருப்போம். அன்னைக்கு இருந்த ஒரே ஒரு பேருந்து கடுமையான தாக்குதல், சரி செர்விக்கல் டிஸ்டர்ப் ஆயிருக்குது அந்த டிரைவருக்கு. அந்த குடும்பத்தோட மன உளைச்சல் என்ன? சரி, இவர் யார், என்ன என்ன காரணம், எதுக்காக அடிக்கிறார்? முன்விரோதம். ஒரு பக்கம் முன்விரோதம் இருக்கு. பணியாளர் சமயத்தை நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னவர் தான் இந்த மாரிமுத்து. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு, சரியா ரிட்டையர் ஆக முடியாத அளவுக்கு இந்த பணியாளர் சம்மேளனம் நிச்சயமா செய்யும். கடைசி நேரத்துல அந்த ஆப்பை இப்ப நாங்க வச்சிருக்கோம். இதுல இருந்து விலகிறதெல்லாம் கிடையாது. மாநில பொருளாளர் பேசும்போது சொன்னார், காவல்துறை சார்பாக காணவில்லை, அவரை கண்டுபிடிச்சு தருவலுக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்ப நாங்க சொல்றோம், பணியாளர் சம்மேளனம் சார்பா நாங்க போஸ்டர் அடிச்சு மதுரை பூரா ஓட்டுறோம். காவல்துறையால் கைது செய்ய முடியாத மாரிமுத்துவை பிடித்து தருவதற்கு ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு போஸ்டர் அடிச்சு ஓட்ட போறோம். போஸ்டர் அடிச்சு ஓட்ட போறோங்க. மதுரையை விட்டு நாங்க வெளியில போக மாட்டோம். அடுத்தது மனித உரிமை ஆணையம். மனித உரிமை ஆணையத்துல இந்த வழக்கு இருந்துகிட்டு இருக்கு. இந்த வழக்கு எந்த அளவுக்கு கொண்டு போறோங்கிறத மட்டும் இதை பார்க்கணும். ஏன்னா ஒரு செருப்புல அடிச்ச ஒரு அதிகாரி இன்னைக்கு விட்டா நாளைக்கு என்னுடைய தொழிலாளிக்கு ஒவ்வொருத்தரும் செருப்பை கழட்டிட்டு நிப்பா. அதை அனுமதிக்கிறதுக்கு தயாராக நாங்கள் இல்லை. அது எந்த நிலைக்கு சென்றாலும் தயார்.
அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க தான் போறோம். இதற்கு முன்னால் மாரிமுத்து அவர் ரொம்ப நல்லவரா பரிசுத்தமானவரானாக்கா காவல்துறையிலே வழக்கு இருக்கு. காவல்துறையில பல வழக்குகள் இருக்குங்க. நிலுவையில பதினோரு கேஸ்ல மாட்டியிருக்கார். முப்பத்தி ஆறு வருஷம் சர்வீஸ் ஆனவர்கள் ஏன் இன்னும் ஏஎமா இருக்கிறார்? அவருக்கு பின்னாடி வந்தவங்களாம் டிஎம் ஆகி மேலே போறாங்களே, அவர் ஏன் இருக்கிறார்? தொடர்ந்து இது மாதிரி தவறான வேலைகள்ல அவர் ஈடுபட்டு இருக்காருங்கிறது உண்மை. அதனால நிர்வா இதே நிர்வாகத்தை நான் கேட்கறேங்க, தமிழ்நாடு பூரா இருக்கக்கூடிய இருக்கிற பல கழகங்கள்ல அரவக்குறிச்சியில சரி, அதே மாதிரி குளித்தலையில அதிகாரியை திட்டத்துக்காக டிஸ்மிஸ் போட்டேன், பெரம்பலூர்ல டிஸ்மிஸ் போட்டேன். அதே மாதிரி சேலத்துல ஒரு போன் பேசுறாரு, போன் பேசுறப்ப கூட வந்தவர் கெட்ட வார்த்தை பேசினாலும் அதுக்காக ஒரு ராமசாமிங்கிற ஒரு தொழிலாளியை டிஸ்மிஸ் போட்டேன். இப்ப அவங்களாம் நீ கோர்ட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்களா, இவன் செருப்புல அடிச்சிருக்கான். இதுக்கு ஆதாரமே தேவையில்லைங்க. கணேசனே வாபஸ் வாங்கினாலும் அந்த ஒரு வீடியோ போதும், வாழ்நாள் பூரா ஜெயில போட கண்டிப்பா முடியும் மாரிமுத்துவன். அதற்கான நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் நிச்சயமா. இப்ப காவல்துறை முதலமைச்சர் நமக்கெல்லாம் அப்பா அப்பா அப்பான்றாரு, நான் தான் உங்களுக்குன்றாரு. இங்க எந்த நடவடிக்கையும் காணுமே. போக்குவரத்து தொழிலாளிக்கு எந்த விதமான அறிக்கையும் அவர் இது வரைக்கும் விடலை, ஆறுதலும் காணோம், எதையும் காணோம். அமைச்சர் இந்த வாரம் வீக்கெண்டு ஸ்பெஷல் மூவாயிரத்தி எட்நூறு வண்டி சிறப்பு இயக்கம் ஓட்டுறோங்கிறார். ஓட்டணுமா இல்லையா? இந்தியாவுல இந்தியாவுல எங்கேயாவது நைட்ல பஸ் ஓடுதா? அரசு பஸ் இந்தியாவுல எங்கேயாவது ஓடுதுங்களா? போன வருஷம் மட்டும் பத்தொன்பது விருது.
யாரை பார்த்துடுறா?
இல்லை, ஜீப்பில் ஏறுறதை எடுக்கிறேன்.
ஓ, அதில் கூட்டிகிட்டு போகிறாங்களாம்மா?
அஞ்சு பேரை.
நீ சொல்கிறானுல இங்கே உட்காந்துக்கிட்டு இங்கே என்ன நான் போகக்கூடிய அந்த காலத்தில் என் ஒய்ஃபையும் போட்டு வச்சுக்கோங்க, இவ்வளோ தான் பேச போகிறேன் கரெக்டாக அதெல்லாம் பயிற்சி எடுத்துங்க. நீ உட்காந்து கதை மாதிரி போடுவாங்க ரூமில். நல்லா க்ளோஸ் ஆகிடு.
இதுதான் ஏன்டா இதில் என்னடா இருக்கு? போச்சு, எல்லாரும் அங்கிட்டு போகிறாரு.
இங்கே இடம் இருக்குண்ணே.
அப்படியே அங்கே நில்லுங்க.
சுபனா.